நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். தற்சமயம் நான் பாண்டிச்சேரியில் போயிட்டு காலையில் போயிட்டு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அஹ் வர வழியில் நடுக்க நான் சாலைகளை பார்த்தேன். சாலைகள் நிறைய மாற்றங்களை கண்டிருக்கு. நமக்கே அடையாளம் தெரியலன்னு வச்சுக்கலாம். புதுசாக புதுசாக போகிற மாதிரியே இருக்குது நமக்கு. போர்டை பார்த்து தான் நம்ம வர வேண்டியிருக்கு. ஒரு நேரத்தில் நம்ம இங்கே வந்து ஆட்டோ எடுத்தோம்னா கடலூர் எங்கே இருக்குது, பாண்டிச்சேரி எங்கே இருக்குங்கிறது நமக்கு நம்ம பார்க்கவே தேவையில்ல. அப்படியே போயிட்டே இருக்கும் வண்டி. நம்ம அப்படியே போ- போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இப்போ நமக்கே சில தடுமாற்றங்கள் தருது. அது மட்டும் இல்லை, நிறைய இந்த வசதிகள் வந்துச்சு தவிர ஏழை மக்கள் இதில் வந்து பயனடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. ஒரு பத்தாயிரரூவா ரோட்டு ஓரமாக கடை வச்சுருந்தவங்கலாம் இன்றைக்கி காணும். இன்றைக்கி லட்சக்கணக்கான இருந்த ஏ- காசு இருந்தால் தான் கடை வச்சு உட்கார முடியுங்கிற நிலமையில பைபாஸ் இருக்குது. அதே போல் சிறு வியாபாரிகள், பழம் விற்கிறவங்க, அந்த அக்கா மா அந்த நொங்கு விற்கிறவங்க, அவங்க விற்கிறவங்களாம் ஆளே காணும். எங்கேன்னு பார்த்தா "ஓ- வியாபாரம் இல்லை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி வேகமாக போகுதுப்பா, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏழைகளோட தரம் உயர்ந்திருக்குதா? எந்த வசதி வாய்ப்புகளுமே ஏழைகள் முன்னேறதுக்கான வழியாக இருக்கணும். அதுக்கான முயற்சி எடுங்க. மரம் வளருங்க. மரம் இல்லாமல் இந்த ரோட்டில் ஒரு நிழல்ல கூட உட்கார முடியல. ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது.